இதுதான் கேசவர்த்தினி செடி. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், வெள்ளை முடியை கருமையாக்கக்கூடிய தன்மை இந்த செடிக்கு மட்டும்தான் இருக்குது. வயக்காட்டில் சுத்தமான பகுதியில் இது வளர்ந்து வரும். நிறையா வளர்ந்துருக்கும். இப்போ வெய்ய காலம்னால ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும் இருக்குது. வெள்ளை முடியை வந்து மிக கருமையாக ஆக்கும். சொட்டை தலையில் கூட முடி வளரும். இது வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து பவுட்ராகவும் கிடைக்கும், எண்ணெயும் கிடைக்கும். பெண்கள் ஆண்கள் வாங்கி இதை டெய்லி தேய்ச்சிட்டு வந்தால் கூடி சீக்கிரம் வந்து வெள்ளை முடியில் கருமையாகும். அவ்வளோ பவர்ஃபுல்லான மருந்து இது. சரியான மூலிகை. எல்லாருமே வீட்டில் சின்ன சட்டியில் மாடி வீட்டில் கூட வச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு மகத்துவமான செடி இது, கேசவர்த்தினி செடி. இதுதான் சுத்தமான இடத்துல தான் வளரும், எங்கே வேணாலும் வளரும். இது பார்த்துக்குங்க. இப்போ ஆத்தங்கரை ஓரத்தில் வளர்ந்துருக்குது. அவ்வளோதான். இந்த ஒரு செடி தான் இருக்குது. வெயில்னால அங்கங்கே ஒன்று ரெண்டு இருக்கும். ஆனால் மழை காலத்தில் நிறையா வளரும், நிறையா வரும். ஆனால் இதோட பூ வந்து ப்ளூ கலரில் வரும். பூ நிறையா இருக்கும். ரொம்ப மருத்துவ குணம் மிக்க ஒரு செடி கேசவர்த்தினி செடி. ஓகே.